ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராட்டு வெஜ்ஜு குருமா பண்ண போகிறாங்க. urulaikalahgu pattani போட்டு வெஜ்ஜு குருமா பண்ண போகிறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா வெஜ்ஜு போடுங்கம்மா, நான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுருவங்களுக்குலாம் நான்வெஜ் எடுக்க முடியாது, வெஜ்ஜு தான் நாங்கள் பண்ணுவோம், அதனால் வெஜ்ஜு recipe போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காண்டி இன்றைக்கி குருமா பண்ணுறாங்க. ட்ரை பண்ணுங்கள், நீங்களும் பார்த்து வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். நாங்களும் கார்த்திகை மாதம் எதுவுமே எடுக்க மாட்டாங்க. எங்கள் குலதெய்வ கோயிலுக்கும் நாங்கள் வீட்டில் வாசலில் விளக்கு வைப்போம். அதனால் நாங்களும் கார்த்திகை மாதம் எதுவும் சாப்பிட மாட்டோம். அதனால் இந்த மாதம் ஃபுல்லாக வெஜ்ஜு தான் வரும். பாருங்கள், பார்த்து ட்ரை பண்ணுங்கள். தோசைக்கு, இட்லிக்கு, பூரிக்கு, சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க அந்த குருமா வந்து. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். எப்போ குருமா செஞ்சாலும் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் செய்யணுங்க. தேங்காய் எண்ணெய் செஞ்சால் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வரமல்லித்தூள், வரமிளகாத்தூள்லாம் போட போகிறதில்ல, வெறும் பச்சை மிளகா தான் காரத்துக்கு போட்டு பண்ண போகிறேன். சூப்பர் டேஸ்ட்டில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து மூணு லவங்கங்க, ஒரு துண்டு பட்டை, அப்புறமா ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு அரை ஸ்பூன் சோம்புங்க. தேவையான மசாலா கரம் மசாலா போட்டாச்சு. கரம் மசாலா நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா பொரியும் போதே வாசனை நல்லா இருக்குங்க தேங்காய் எண்ணெயில் நம்ம பண்ணும்போது. வெங்காயம் ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை தழைங்க. நல்லா வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப கலரு ப்ரௌன் கலரில் வரணும்னு வேண்டாம். கல்பாசி கண்டிப்பாக போடுங்க குருமாக்கு, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கல்பாசி வந்து கொஞ்சம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்கும் போதே பச்சை மிளகாவும் வதக்கிடலாங்க. பச்சை மிளகா வந்து ஒரு ஏழு மிளகா போட்டிருக்கேன், சின்ன மிளகா வாட்டு. இங்கே உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி மிளகாய் எடுத்துக்கோங்க. மிளகாவையும் இந்த வெங்காயத்தோட போட்டு வதக்கணுங்க. நல்லா வதங்கிருச்சு. தக்காளி ஆட் பண்ணிடலாம். பெரிய தக்காளினா ஒன்று போடுங்க, சின்ன தக்காளினா ரெண்டு போடுங்க. ரொம்ப தக்காளி வேண்டாம்.
இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் மசிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வதக்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது கூட கேரட்டு பீன்ஸு போட்டும் பண்ணலாம். இன்றைக்கி நான் பட்டாணியும் உருளைக்கிழங்கும் போட்டு பண்ணுறேங்க. ஒவ்வொரு காய் போடும்போது ஒவ்வொரு டேஸ்ட் கொடுக்குங்க. இது வந்து நம்ம தேங்காய் பால் சாதம், அப்புறமா வெஜ்ஜு பிரியாணி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாடை போயிடுச்சு. உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்குங்க, நல்லா ஓரளவுக்கு மீடியமாக உள்ள கிழங்கு ரெண்டு கிழங்கு போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு அதில் நல்லா வதக்கிட்டு பட்டாணிங்க ஆறு மணி நேரம் மேக்ஸிமம் ஊற வைக்கணும். இங்கே ஆறு மணி நேரம் ஊற வைக்கலைன்னா கொஞ்சம் வெந்நி விட்டு ஊற வைங்க, நல்லா ஊறிடும். நைட்லேயே நான் ஊற போட்டேங்க, காலையில் பண்ணதுக்கு நைட்லேயே ஊற போட்டிருக்கேன். நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் முழுசாக போடுறதுக்கு பதில் தேங்காய் கூட அரைச்சி போடனாலும் போட்டுக்கலாம், ஆப்ஷன் தான் முழுசாக போட்டுறது. ஆனால் முழுசாக போட்டால் நல்லாயிருக்குங்க அரைச்சி போடுறதோட. இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்குற டயத்தில் நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம வேக விட்டோம்னா அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடும், நல்ல மணமாக இருக்கும். இதுக்கு தேவையான மசாலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு முந்திரி பருப்பு, ஒரு ரெண்டு துண்டு தேங்காவை சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் துருவி போட்டும் அரைக்கலாம். அப்புறமா ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலைங்க, பொட்டுக்கடலை போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கசகசா ஒரு ஸ்பூன் ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். கசகசா போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து. அப்புறமா அரை ஸ்பூன் சோம்புங்க. எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கணுங்க. கொஞ்சம் மஸ்ட்டு குறை குறைப்பாக அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு அரைக்கணும்.
நல்லா குறை குறைப்பாக அரைச்சிருச்சு. தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சம். நம்ம கசகசா ஊற போட்ட கப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். பொடிசாக இருக்கனால கிணத்துலலாம் அப்படியே உட்காந்துரும். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி ஊற்றினோம்னா நம்மளுக்கு பூரா வந்துருங்க. தேங்காய் பேஸ்ட் நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. urulaikalahgu, pattani, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை ஆட் பண்ணியாச்சுங்க. முந்திரி பருப்பு பொட்டுக்கடலாம் போட்டுக்கனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ரொம்ப தண்ணியாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் வைக்கக்கூடாது. நம்ம வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திக்காயிருங்க நமக்கு. அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிடணும். நம்ம பொட்டுக்கடலை தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சிருக்கனால கொஞ்சம் urulaikalahguலாம் நல்லா வெந்துட்டுனா உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கும். இதில் வந்து உப்பு போட்டுக்கிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க. செக் பண்ணிவிட்டு உப்பு காணுமான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குங்க உப்பு வந்து. இப்போ மூடி வச்சு ரெண்டு விசில் மீடியமாக வச்சு ரெண்டு விசில் போட்டுக்கிடலாம். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டாச்சு. மூடி வச்சுக்கலாம். குக்கரை மூடி வச்சாச்சுங்க. ரெண்டு விசில் அடிக்கட்டும், நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ரெண்டு விசில் அடிச்சிருச்சு, ஏரோ ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. குருமானா இப்படி இருக்கணுங்க. மணமும் குக்கரை திறந்த உடனே அப்படியே ஒரு மணம் மணக்கு. நம்ம தேங்காய் எண்ணெயில் செஞ்சனால லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு நம்ம கீழே இறக்கிடலாங்க.
எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்கலையே. இங்கே urulaikalahgu அப்படியே ரேசாக மசிச்சு விடணும்னா மசிச்சு விட்டுக்கலாம். ரேசாக கிண்டினாலே உங்களுக்கு மசிஞ்சிருங்க. அப்படியே முழுசாக வேணும்னா லைட்டாக கிண்டிக்கங்க. லைட்டாக கொஞ்சம் அழுத்தி மசிச்சிங்கன்னா உருளைக்கிழங்குலாம் மசிஞ்சிருங்க. நல்ல pattani எல்லாமே நல்லா சாஃப்டாக வந்துருக்கு. ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். அப்படி பூரியோடு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. குழந்தைகளுக்கு பூரின்னா போதும், urulaikalahgu மசாலாவை பண்ணியாச்சுனாலே விரும்பி சாப்பிடுவாங்க. urulaikalahgu மசாலாவை விட்டுட்டு இந்த மாதிரி குருமா செஞ்சு கொடுத்து பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் இந்த குருமாவை தான் செய்ய சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். அதுவும் நம்ம pattani போட்டுக்கனால டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. சூப்பரான குருமா ரெடிங்க. இப்போ பூரி பண்ணுறதுக்கு மாவு தேய்ச்சி வச்சுருக்கேன். எண்ணெய் அடுப்பில் வச்சுக்கிடலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டாகட்டும், நம்ம பூரியை போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டாகிடுச்சிங்க, பூரியை போட்டுக்கலாம். நல்லா உப்பெல்லாம் வரும் பூரி வந்து. பூரி வந்து எலும்பி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா உப்பெல்லாம் கிடைக்குங்க. எண்ணெய் குடிக்காமல் இருக்கணும்னா ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். மாவு பிசைஞ்சு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு எடுத்தோம்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் குடிக்காதுங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு பூரி. நல்லா வெந்துருச்சு. திருப்பி திருப்பி போட்டு நல்லா கோல்டன் கலராக வந்தோடனே நம்ம எடுத்துக்கிடணுங்க. இப்போ எடுத்துக்கிடலாம். அடுத்தது இன்னொன்று போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும், அடுப்பும் ஸ்பீடாக எரியணுங்க பூரிக்கு ஒன்று. அப்போ தான் நல்லா உப்பெல்லாம் கிடைக்கும். எப்படி உப்பி வருது பாருங்கள். திருப்பி திருப்பி போடுங்க, நல்லா வெந்து கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். நான் தேவைக்கேற்ப தான் இப்போ போடுறேன். மூணு நாலு பூரி போட்டுட்டு அப்புறமா நம்ம ஒவ்வொருத்தராக சாப்பிடும்போது நம்ம போட்டு விடணுங்க. போட்டு வச்சாக்கே அப்படியே ஆறி போகும். அதனால் சுட சுட போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. கோதுமை மாவுனோடனே டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆயிடுது, சட்டுன்னு வெந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி கலர் ஆனாலும் எடுத்துக்கணும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பூரியும் போட்டு எடுத்தாச்சு. மூணு பூரி போட்டிருக்கேன். அதை பிளேட்டில் சேவ் பண்ணி நம்ம குருமா வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பூரி வந்து. அடடடடடா, குருமா வச்சு சாப்பிட்டோம்னா அம்புட்டு ருசியாக இருக்குங்க.
பார்க்கையிலே நாக்கில் எச்சி ஊறுற அளவுக்கு டேஸ்டியாக பண்ணியாச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். பூ பூரியும் கிழங்கு மசாலாவும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்கும். நம்ம urulaikalahgu மசாலா பண்ணதோட இந்த மாதிரி குருமா செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். நாலு பூரி சாப்பிட்றவங்க பத்து பூரி கேட்பாங்க. அந்த அளவுக்கு எத்தனை சாப்பிடுதானே தெரியாமல் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.